carrot payasamகேரட் கீர் செய்யலாமா? இதுக்கு ரெண்டு கேரட்டை நல்லா அலம்பிட்டு தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் நான் வேக வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். வேக வச்சு எடுத்ததை நல்லா அந்த கரண்டிலேயே ஸ்மாஷ் பண்ணாலே ஸ்மாஷ் ஆகிடும். ஆனால் சில பேருக்கு அது திப்பி திப்பியாக வரும்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் போட்டு ரெண்டு ஏலக்காயும் போட்டு ஒரு அடி அடித்து அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு வரும். ஏலக்காயும் போட்டு அடித்த பிறகு அந்த பேஸ்ட்டை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கேரட்டோட தண்ணி அவ்வளோ நல்லது. வேக வச்ச தண்ணியிலேயே இதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இது ஒன்றரை டம்ளர் வரும். அதனால் நாலு ஸ்பூன் சர்க்கரை நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இதில் வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் குங்குமப்பூ போடுறது இந்த கேரட் கீருக்கு நல்ல ஒரு வாசனையை கூட கொடுக்கும். அதனால் அதை போட்டுக்கோங்க. இதை எப்படி கலரிட்டே இரு ஜெல் பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் ரெடியாக வச்சுருக்கேன். அந்த பசும்பாலையும் இதில் சிம்மில் வச்சு அப்படியே விட்டு கலரிட்டே இருக்கணும். இந்த நேரத்தில் நெய்யில் நெய்யில் முந்திரி பருப்பை தாளித்து முந் முந்திரி பருப்பை தாளித்து இதில் போட்டால் கேரட் கீர், அதாவது கேரட் பாயசம் ரெடி. உடம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கறது ரொம்ப நல்லது.